மயிலைப்பாரு மயிலைப்பாரு பாடல்.
மயிலைப்பாரு மயிலைப்பாரு தோகை விரித்து ஆடுது. மானைப்பாரு மானைப்பாரு துள்ளி துள்ளி ஓடுது.
பாம்பை பாரு பாம்பை பாரு படமெடுத்து ஆடுது. முயலை பாரு முயலை பாரு தத்தி தாவி ஓடுது.
நரியை பாரு நரியை பாரு தந்திரங்கள் பண்ணுது. காட்டரசன் சிங்கத்தை கண்டு எல்லாம் பதுங்குது. காட்டரசன் சிங்கத்தை கண்டு எல்லாம் பதுங்குது.
மயிலைப்பாரு மயிலைப்பாரு பாடல்.
மயிலைப்பாரு மயிலைப்பாரு தோகை விரித்து ஆடுது. மானைப்பாரு மானைப்பாரு துள்ளி துள்ளி ஓடுது.
பாம்பை பாரு பாம்பை பாரு படமெடுத்து ஆடுது. முயலை பாரு முயலை பாரு தத்தி தாவி ஓடுது.
நரியை பாரு நரியை பாரு தந்திரங்கள் பண்ணுது. காட்டரசன் சிங்கத்தை கண்டு எல்லாம் பதுங்குது. காட்டரசன் சிங்கத்தை கண்டு எல்லாம் பதுங்குது.